சுதந்திர போராட்ட வீரர்கள் சிலருடைய பெயர்களும் தவிர்க்கப்பட்டிருக்கு. அதுவும் மேற்கோள் காட்டுறாங்க.
ஆமா ஆமா,
வேலு நாச்சியாரா இருக்கட்டும், குமரனா இருக்கட்டும், வ.உ.
நீங்க தமிழர்களுடைய ஆமா
சிதம்பரம், அது பிள்ளை வரக்கூடாது, சரி வ.உ. சிதம்பரம்னு வைக்கலாமே, ஸோ அப்படி வைக்கலாம்.
தாராளமா வைக்கலாம், யாரும் கிடையாது.
சுப்பிரமணிய சிவா, இவங்க பேர்லாம் நீக்கி இருக்கிறாங்கன்னு இப்போ எதிர்கட்சியினர் குற்றம் சாட்டுறாங்க.
அதான் ஒரு திமுக அரசுக்கு பின்னாடியில வந்து ஒரு பெரிய ஒரு நிகழ்ச்சி நிரல் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். திராவிட இயக்கங்களுடைய நிகழ்ச்சி நிரல். அது குறிப்பா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு எடுத்து ஆமா அஜெண்டா.
அஜெண்டான்னு சொன்னா இன்னும் புரியும்னு நினைக்கிறேன்.
அதான் ராஜராஜ சோழனுக்கு சென்னையில ஒரு சிலை உண்டா? ராஜேந்திர சோழனுக்கு ஒரு சிலை உண்டா இங்க? ஆனா நீங்க ஈவே ராமசாமி அவர்களுக்கு எத்தனை சிலை வச்சிருக்கிறீங்க? வேலு நாச்சியார் இருக்காங்க இல்லைங்களா? குயிலி முதல் தற்கொலை படையா போய் ஆங்கிலேய குடோனை தாக்குனவங்க, அவங்களுக்கு எங்க சிலை இருக்கு?
எம்ஜிஆர் அவர்களாக இருக்கட்டும், ஜெயலலிதா அவர்களாக இருக்கட்டும், அவங்க பெயர்களையும் சஜஸ்ட் பண்ணல.
ஆமா,
மாறாக இந்த பக்கம் பார்த்தா கலைஞர் வைக்கலாம் அப்படின்னு சஜஸ்ட் பண்றாங்க. அப்போ ஆனா இவங்க திராவிட கட்சியை சேர்ந்த தலைவர்கள் தான், இவங்களையும் புறக்கணிக்கிறாங்களேன்ற ஒரு பெரிய கேள்வி வருது.
திருப்பூர்ல வந்து திருப்பூர் குமரன்னாலே உங்களுக்கு உலகத்துக்கு தெரிஞ்ச ஒண்ணு. அங்க போய் பார்த்தீங்கன்னா அங்க பேருந்து நிலையத்துக்கு கலைஞர் கருணாநிதி பேருந்து நிலையம்னு வைக்கிறாங்க. ஜல்லிக்கட்டுக்கு எத்தனை பேர் நின்னா 3 நாட்கள் உறைந்து போனதா தமிழ்நாடு? அப்படி அன்னைக்கு உறைந்து போயிருந்ததுன்னா ஒரு உயிர் அங்க போயிருக்குமா? இப்ப நீங்க தமிழுக்கு என்ன செஞ்சீங்கன்னு சொல்லி என்ன சொல்றீங்க நீங்க?
பெண் குழந்தைகள் குடிக்கிறதும் வீடியோவா வருது, பள்ளி சீருடையில் அதுவும்.
ஆமா, ஏன் முந்தானத்து, ஆமா முந்தானத்து ஒரு சென்னையில ஒரு நட்சத்திர விடுதியில அறை எடுத்து 18 பெண்கள் ரூம் போட்டு கஞ்சா அடிச்சிருக்காங்க சென்னையில. அவர்களை கைது செய்து கடைசியில வந்து பெயில கூட விட்டுருக்காங்க. எதை நோக்கி போயிட்டு இருக்கு தமிழ்நாடு?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
So இந்த விஜய் அவர்களை மையப்படுத்தி நடக்கிற அந்த நகர்வுகளை தொடர்ந்து பேசலாம்னு நினைக்கிறேன். நான் இன்னொரு விவகாரத்துக்கு வரேன். அதாவது ஒவ்வொரு உள்ளாட்சி அமைப்புகள் இந்த மாதிரி இடங்கள்ல பொதுவாக இருக்கிற இதில் வந்து ஒவ்வொரு தெருக்கள் பெயராக இருக்கட்டும், ஒரு கட்டிடங்களினுடைய பெயராக இருக்கட்டும், ஏரி குளங்கள் இந்த மாதிரி பெயர்களில் வைக்கப்பட்டிருக்கிற பெயர்களில் இருக்கிற சாதி பெயர்களை நீக்கணும் அப்படிங்கிற ஒரு நடைமுறை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதில் ஒரு லிஸ்ட் அவுட் கொடுத்துருக்குறாங்க அந்த ஜியோவில், எந்தெந்த மாதிரியான விஷயங்கள் பெயர்களை வைக்கலாம் அப்படின்னு சஜஸ்ட் பண்ணுறாங்க. அதில் நிறைய தலைவர்கள் விடுபட்டு போகிறாங்க. அப்போது அந்த தலைவர்களை முன்னிறுத்துகிற எல்லோரும் இந்த பட்டியலையும் அரசினுடைய இந்த நடவடிக்கையும் விமர்சனத்துக்கு உள்ளாக்குறாங்க. ஸோ இந்த பெயர்கள், சாதி பெயர்கள் மாற்றம் அப்படிங்கிறதுல உங்களோட பார்வை எப்படி இருக்கு?
நீங்க உலகத்திலேயே இல்லாத பெரிய ஒரு அதிசயமாக இந்தியா சாதிங்கிறது இந்தியாவில் தான் வச்சுக்கலாம். இந்தியாவில் இல்லாத பெரிய அதிசயமாக பெயர்களுக்கு பின்னாடி சாதி போடக்கூடாது அப்படின்னு திராவிட இயக்கங்கள் தான் முதல்ல தொடங்குது. ராமசாமி, ஈவே ராமசாமி அவர்கள் கூட ஈவே ராமசாமி நாயக்கர் என்று தான் போட்டு வந்தாங்க. அப்புறம் அந்த அந்த நாயக்கர் ஆக்சுவலாக அவர் நாயுடு, நாயக்கர் கிடையாது. எந்த நாயக்கருங்கிறது வழக்கமாக கூப்பிடுறதுனால அந்த அவர் வந்து பெயரை எடுத்தார் அப்படின்னு சொன்னால் எல்லா திராவிட இயக்கங்களும் அந்த பெயரை எடுத்துட்டாங்க. இது ஒரு நல்ல ஒரு இந்தியாவிலேயே ஒரு சிறந்த ஒரு புரட்சிகரமான ஒரு திட்டமாக செயல்பாடாக பார்க்கப்பட்டது. ஆனால் பின்னால் என்ன ஆகுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, gd நாயுடுக்கள் அப்படிங்கிறது வந்து gd naidu அப்படிங்கிற பேர் எடுக்க மாட்டேன்றாங்க. அவர் அப்படி தான் அடையாளம் கண்டுபிடிச்சிருக்காங்க, எனவே அந்த பேரை நீக்கக்கூடாதுன்றாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து ஈவே ராமசாமி அவர்கள் போடுறாங்க. அதே பெரியாரோட திரைப்படத்தினுடைய சுவரொட்டி போஸ்டருக்கு வந்து ஆந்திரா போனால் ஈவே ராமசாமி நாயக்கர்னு போடுறாங்க. அப்போ இங்கே வந்து குறிப்பிட்ட சில சாதிகளை மட்டும் இவர்கள் வந்து அந்த பெயர் நீக்கத்துக்கு வந்து உட்படுத்துறதில்லை. அவ்வளோ ஏன் இன்னைக்கு பெரியார் அமைப்பை சேர்ந்த கு ராமகிருஷ்ணன் அவர் தன்னுடைய வலைதளத்தில் பூரா gd naidu பெயர் வைத்ததற்கு நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம்னு. அப்போது இப்போ இதில் இது தன் முரணாக இருக்கு இல்லைங்களா? அப்போ நீங்கள் எதற்காக நீங்கள் வந்து பெயர் எடுக்க சொன்னீங்க? இதே நீங்கள் தமிழர்கள் யாராவது அந்த பெயர் பிள்ளைனோ முதலியார்னோ செட்டியார்னோ வைத்திருந்தால் சாதி வெறியர்கள் அப்படின்னு சொல்கிறீங்க. தமிழ்நாட்டில் அப்படி குடிப்பெயர் உள்ள எல்லா பெயர்களையுமே நீக்கம் பண்ணியாச்சு. அதையே நீங்கள் gd நாயுடுக்கு மட்டும் வைக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி வருது இல்லைங்களா? அப்போ திரும்ப நம்ம எல்லாமே ரிமைண்ட் பண்ணி பார்க்க வேண்டியது இருக்குது. அப்போ நீங்கள் எதற்காக அப்படின்னா, நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து யார் இங்கே வந்து தமிழர்கள், தமிழர் அல்லாதவர் அப்படின்னு மக்கள் கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால் என்னது எல்லாத்துக்கும் பேரை தூக்கி விடுறா அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் பூரா பிறமொழியாளர்களாக இருக்காங்க தலைவர்களாக. அப்போ தங்களுடைய பிறமொழியாளர்கள் என்பதை இந்த தெரிவிக்காம நாங்கள் தங்களையும் தமிழர்களாகவே இந்த மக்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த சாதி பெயரை வந்து தூக்கியிருப்பாங்களோ ஒரு கேள்வி வருதுங்களா இல்லையா? இதுதான் இப்போ நம்ம அதை பார்க்க வேண்டிய பார்வையாக இருக்குது. அப்போ நான் என்ன சொல்றேன்னா, ஒன்றா எல்லாத்துக்கும் பேர் போடுங்க, இல்லை எல்லாத்துக்கும் பேரை தூக்குங்க, அவ்வளோதான். நம்ம அதை தான் சொல்கிறேன். நம்ம இது நீங்கள் செய்த சரி தவறுங்கிறது கூட நான் போகல.
மக்களை ஆள நினைக்கிற நம்ம வந்து வெளியாள் அப்படின்ட்டு தெரிஞ்சிடக்கூடாது மக்களுக்கு, அந்த உணர்வு வந்துடக்கூடாது.
ஆமாம், அந்த ஆமாம் அந்த உணவு ஏற்றுக்க மாட்டாங்கல்ல, ஏற்றுக்க மாட்டாங்கல்ல.
நான் உங்களில் ஒருத்தன்ற ஃபீல் வரணும்.
ஏன் இவரே சொன்னார், இவங்க என்னை வந்து தலைவராக இங்கே வந்து ஏற்றுக்க மாட்டாங்கிறனால அரசியலே வேண்டானார். ஈவே ராமசாமி ஐயா அவர்கள் பெரியாரே சொன்னது என்னென்னா, என்னை தலைவராக ஏற்றுக்க மாட்டாங்கப்பா, நான் கன்னட பலிஜா நாயுடுன்னே சொல்லியிருக்காரு அவர். அப்போ அதனால தான் அவர் வந்து அரசியலுக்கு விட்டு போனதாக ஒரு பார்வையும் இருக்குது. அதன்படியே அவர் வந்து அரசியலுக்கு வெளியிருந்து தான் அவர் செய்தது பூரா அரசியல் தான்.
இயக்கமாக தான் பண்ணாங்க.
ஆமாம், ஆட்சி அதிகாரத்துக்குள்ள வந்து அழுத்தத்தை கொடுத்து கொண்டே இருந்தார் வெளியே. அதை வந்து தன்னுடைய 73வது வயது 73ஆம் ஆண்டு தன்னுடைய இறுதி உரையில சொல்றாரு, நான் அனைத்தும் வெளியிலிருந்து அழுத்தம் கொடுத்து கொடுத்து தான் நான் வந்து எல்லா காரியத்தையும் செஞ்சேன். அப்போ ஒரு பொலிட்டிக்கல் ஒரு பெரிய ஒரு அரசாட்சி இருக்கக்கூடிய அரசாட்சிக்கு வெளியிலிருந்து ஒரு ப்ரெஷர் குரூப்பாக இயங்கி அவர் வந்து செயல்பட்டதை நம்ம பார்க்கிறோம். ஸோ அப்படி இருக்கும்போது அவர் செய்த செயல்பாடுகள்லாம் நமக்கு வந்து தமிழர்களுக்கு தேவையான, தமிழ்நாட்டுக்கு தேவையான நல்ல செயல்பாடுகளை பாராட்டுறோம்.
ம்
ஆனால் இறுதியாக நீங்கள் வந்து தமிழர்கள் மட்டும்தான் சாதி வெறியர்கள் என்பதை போலவும், நீங்கள் பிறமொழியாளர்கள் நாயுடுவோ அல்லது ரெட்டி அவர்களோ வந்து பார்த்தீங்கன்னா அவர் பிறமொழியாளர்களாக இருக்காங்க, அவர்களுக்கு வந்து இந்த சாதி பெயர் போட்டால் தப்பு இல்லை, அது சமூக நீதினு சொன்னாங்கன்னா இது எப்படி ஏற்றுக்கிறது அப்படின்னு இருக்கு இல்லைங்களா?
ம் ம். ஒரு பக்கம் இந்த நீக்காதது நீங்க சொன்னது போல இவங்களெல்லாம் உள்ள கொண்டுட்டு வரவே இல்லை, இந்த சமூக இதெல்லாம் கொண்டுட்டு வரவே இல்லைன்னு ஒரு விஷயம் இருக்கு.
இதுதான் இந்த கேள்வி.
இப்போ அதில் பேசியிருந்தோம். சஜஸ்ட் பண்ண பெயர்களில் நிறைய மக்களுக்காக பாடுபட்ட தலைவர்கள்னு இருக்கிறாங்க. ஆனால் இவங்க பேர்லாம் ஏன் விட்டுருக்கிறீங்க? அம்பேத்கர், இரட்டைமலை சீனிவாசன், MC ராஜா, அயோத்திதாசர், அவங்களோட பேரோட சேர்த்து சாதி பெயர்களும் இல்லை.
ம்
அப்போ இந்த பெயர்களெல்லாம் வந்து எதுக்கு வந்து நீங்க சஜஸ்ட் பண்ணலை?
ம் ம்
அப்போ அரசாங்கமே இதை ஒரு இவங்களெல்லாம் ஒரு சமூக தலைவராக தான் பார்க்குதான்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க.
நிச்சயமா நிச்சயமா. நீங்க இப்போ coimbatore எடுத்துக்கலாம். coimbatore ல வந்து RS புரம்னு இருக்கு இல்லைங்களா? அந்த RS புரம் வந்து ரத்ன சபாபதிபுரம்.
ம்
அந்த இடத்தை வந்து தானமாக கொடுத்தார் ரத்ன சபாபதி முதலியாருங்கிற தமிழர். அதே போல RK Shanmugam Chettiar, அவர் தான் இந்தியாவுடைய சுதந்திர இந்தியாவின் முதல் ஃபினான்ஸ் மினிஸ்டர், நிதியமைச்சர், இந்திய அரசோட நிதியமைச்சர். அவரும் வந்து coimbatore ஐ சேர்ந்தவர் தான்.
ம்
அப்போ அவங்க பேர்லாம் நம்ம ஏன் வைக்கல?
ம்
அந்த கேள்வி வருது இல்லைங்களா? அப்போ அந்த மண்ணுக்கு அந்த ஊரையே அந்த கொடுத்துருக்காரு அவர், நிலத்தை கொடுத்துருக்காரு அவர். அவரோட பேர் வைக்கல, முதல் நிதியமைச்சர் பெயரை வைக்கல. அப்போ ஏன் இவருக்கு வந்து gd naiduங்கிற ஒரு நல்ல ரிசர்ச்சர், அவர் நல்ல ஒரு ஆராய்ச்சியாளர், அதில் மாற்று கருத்தே கிடையாது.
அது சுதந்திர போராட்ட வீரர்கள் சிலருடைய பெயர்களும் தவிர்க்கப்பட்டிருக்கு. அது மேற்கோள் காட்டுறாங்க.
ஆமா ஆமா,
வேலு நாச்சியாரா இருக்கட்டும், குமரனா இருக்கட்டும், வ.உ.
நீங்க தமிழர்களுடைய ஆமா
சிதம்பரம், அது பிள்ளை வரக்கூடாது, சரி வ.உ. சிதம்பரம்னு வைக்கலாமே, ஸோ அப்படி வைக்கலாம்.
தாராளமா வைக்கலாம், யாரும் வைக்கலாம்.
சுப்பிரமணிய சிவா, இவங்க பேர்லாம் நீக்கி இருக்கிறாங்கன்னு இப்போ எதிர்கட்சியினர் குற்றம் சாட்டுறாங்க.
அதான் ஒரு திமுக அரசுக்கு பின்னாடியில வந்து ஒரு பெரிய ஒரு நிகழ்ச்சி நிரல் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். திராவிட இயக்கங்களுடைய நிகழ்ச்சி நிரல். அது குறிப்பா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு எடுத்து ஆமா அஜெண்டா, அதான் ஒரு அஜெண்டா, பெரிய அஜெண்டா இருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
அஜெண்டான்னு சொன்னா இன்னும் புரியும் நினைக்கிறேன்.
அதற்கு ஏதுவாக கு ராமகிருஷ்ணன் போன்ற பெரியாரிய தோழர்களே என்ன சொல்றாங்க, gd naidu பெயரை வைப்பதில் மகிழ்ச்சின்றாங்க. ஏன் அதுல சொல்லியிருக்கலாம்ல, பெரியாருக்கு இது ஆகாதுப்பா, பெரியாரே வந்து ராமசாமி நாயக்கர்கள் எடுத்துட்டு ராமசாமி தான் எழுதிட்டாரு, நீங்க ஏன் gd naidu வைக்கிறீங்க, ஜி தாமோதரன் கூட வைங்க, இல்லை அவர் பெயர் என்னவோ அதை மட்டும் வைங்கன்னு சொல்லியிருக்கலாம் இல்லையா? அப்போ ஏன் அவங்களே வந்து என்கரேஜ் பண்றாங்கன்னா, இவர்களுக்கு இவருடைய ஆட்சி அதிகாரங்கள்ல இந்த தமிழ்நாடு என்பது முழுக்க முழுக்க நீங்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்களுக்கு அல்லாதது, அது தமிழர்களுக்கானது அல்லது, தமிழர்களுக்கு மட்டுமே ஆனது கிடையாது, இது முழுக்க முழுக்க நீங்க வந்து திராவிட உறவுகளுக்கானது என்பதாகத்தான் அவங்க கட்டமைக்கிறாங்க. நீங்க தெருவுக்கு தெரு ஈவே ராமசாமி அவருக்கு சிலை வச்சிருக்கிறீங்க. ராஜராஜ சோழனுக்கு சென்னையில் ஒரு சிலை உண்டா? ராஜேந்திர சோழனுக்கு ஒரு சிலை உண்டா இங்க? ஆனா நீங்க ஈவே ராமசாமி அவர்களுக்கு எத்தனை சிலை வச்சிருக்கிறீங்க? வேலு நாச்சியார் இருக்காங்க இல்லைங்களா? குயிலி முதல் தற்கொலை படையா போய் ஆங்கிலேய குடோனை தாக்குனவங்க, அவங்களுக்கு எங்க சிலை இருக்கு? நீங்க எத்தனை வ.உ. சிதம்பரனார் ஐயா, அவரை விட ஒரு பிரிட்டிஷ்காரங்கிட்ட வந்து வணிகத்துல மோதினார். அவன் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி, அவன் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, ஒரு வணிகத்துக்காக வந்த பிரிட்டிஷ்காரங்க அவங்க கிட்ட போய் மோதுறாரு அவர். கப்பலை விலைக்கு வாங்கி கடலை கப்பல் விட்டு அவனுக்கு வணிகத்தையும் அவர் சரிக்கிறாரு. அவருக்கு என்ன நம்ம பெருமை செஞ்சிருக்கிறோம்? அதில் விட்டுட்டு நீங்க ஏன் குறிப்பிட்ட இந்த வந்து பிறமொழியாளர்களாக இருக்கக்கூடிய இவர்களுக்கு மட்டும் முக்கியத்துவம் தர்றீங்கன்னா, அவர்களை திராவிட நாடாகவே அவர்கள் வந்து தங்களுடைய ஆட்சிக்கு அதிகாரம் இருக்கும் போதெல்லாம் மாத்திரது வழக்கமாக வச்சிருக்காங்க. தமிழுடைய அடையாளங்கள் சுத்தமாக இங்கே வந்து மறைக்கப்பட்டு விட வேண்டும். ஏன் அவளே தமிழ் உலக தமிழாராய்ச்சி
இல்லை, அப்படி வச்சிருந்தாலும் கூட அப்போ இன்னொரு திராவிட கட்சியாக இருக்கிற கட்சியை சேர்ந்த தலைவராக இருந்திருக்கிற எம்ஜிஆர் அவர்களாக இருக்கட்டும், ஜெயலலிதா அவர்களாக இருக்கட்டும், அவங்க பெயர்களையும் சஜஸ்ட் பண்ணல.
ஆமாம்.
மாறாக இந்த பக்கம் பார்த்தா கலைஞர் வைக்கலாம் அப்படின்னு சஜஸ்ட் பண்றாங்க.
ம்.
அப்போ ஆனா இவங்க திராவிட கட்சியை சேர்ந்த தலைவர்கள் தான், இவங்களையும் புறக்கணிக்கிறாங்களேன்ற ஒரு பெரிய கேள்வி வருது.
திருப்பூர்ல வந்து திருப்பூர் குமரன்னாலே உங்களுக்கு உலகத்துக்கு தெரிஞ்ச ஒன்று.
ம்.
அங்கே போய் பார்த்தீங்கன்னா அங்கே பேருந்து நிலையத்துக்கு கலைஞர் கருணாநிதி பேருந்து நிலையம்னு வைக்கிறாங்க. ஏன் நீங்கள் அந்த ஊருக்காரங்களை வைக்க வேண்டியதானே? உங்களுக்கு வந்து ஒரு இடத்துல நீங்கள் வந்து பேர் வைக்க வேண்டாம், தாராளமாக வச்சுக்கோங்க. அண்ணா பேர் வைங்க, கலைஞர் கருணாநிதி பேர் வைங்க, ஸ்டாலின் ஐயா பேர் வைங்க, அடுத்து இன்பநிதி பேரை கூட வைங்க, நாங்கள் வேண்டாம்னு சொல்ல. அஞ்சுகம் நகர்னே இருக்குது, கலைஞரோட அம்மா பேரில் நகர் இருக்குது. அது மக்கள் யாரும் அதை வந்து கேட்கல. ஆனால் நீங்கள் அதே வேளையில் அதை மட்டுமே எல்லாம் நீங்கள் வைத்துக்கொண்டு இப்படி வந்து முழுக்க முழுக்க தமிழர்களை இருட்டடிப்பு செய்ய வேண்டிய தேவை என்ன இருக்குது? இப்போ எடுத்துக்காட்டாக புதிதாக ஒருத்தர் வர்றாங்க, தமிழ்நாட்டுக்கு வெளியிருந்து வர்றாங்க. அவங்க பார்க்கும்போது இப்போ அது தமிழர்கள் அப்படிங்கிற ஒரு அடையாளமே இல்லாமல் போகுது.
ம்.
புரியுதா உங்களுக்கு? இப்போ தமிழ் இப்போ கேரளாக்குள்ள போனீங்கன்னா உங்களுக்கு தெள்ள தெளிவாக இது மலையாளம் அப்படின்னு தெரியும் உங்களுக்கு. ஆந்திரா போனீங்கன்னா தெலுங்கர்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய தெரியும். கர்நாடகா போனால் கன்னடர்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய மாநிலம் தெரியும். தமிழ்நாட்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்கள் அப்படிங்கிற அடையாளமே இல்லாமல் பண்ணுறக்கூடிய செயலாக தான் நம்ம பார்க்க முடியும்.
Okay okay.
இது இது தொடக்கத்திலேருந்தே இருக்குது. நாங்களாம் தொடர்ச்சியாக நாங்கள் சொல்லிட்டு வரோம். இது அவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா உடனே வந்து இதை சொன்னோம் அப்படின்னா ஏதோ அவங்கள வந்து வெளியே ஓடிப்போன்னு சொல்கிற மாதிரி நினச்சிட்டாங்க. அப்படிலாம் கிடையாது. நீங்கள் எல்லாருமே இணைஞ்சு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். தமிழ் அடையாளத்தை தமிழ் அடையாளமாக விட்டு வைங்க, உங்கள் அடையாளத்தை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், வேண்டாம்னு சொல்லல. அது ஏன் நீங்கள் சப்ரஸ் பண்ணுறீங்க, அழிக்கிறீங்க?
ம்.
எதற்காக இப்போ அழிக்கணும்? இன்றைக்கி இத்தனை ஒரு ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த மாநிலங்கள் அந்த மாநில மொழிக்கு முக்கியத்துவம் தர்றாங்க. கர்நாடகா நீங்களே பேர் துணி கடை தொடங்கினாலும் கர்நாடகாவில் 95 பேருக்கு நீங்கள் இப்போ விழுக்காடு அவர்களுக்கு தான் வேலை கொடுக்கணும். 5 விழுக்காடு தான் நீங்கள் வந்து உங்கள் ஊருக்கார வச்சுக்கலாம், சட்டம் இருக்குது. ஆனால் இங்கே அப்படி இருக்கா?
ஆனா திமுக தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது, எத்தனை பெரிய விஷயங்களை செஞ்சிருக்கிறது, செம்மொழி மாநாடுலாம் நடத்தியிருக்கு. இப்போ இந்த மாதிரிலாம் ஒரு லிஸ்ட் அவுட் பண்றாங்கல்ல.
அது வந்து எப்பவுமே நீங்கள் அந்த டெம்ப்ளேட் ஒன்று வச்சுருப்பாங்க.
ம்.
இந்த உடன்பிறப்புகள் வந்து அவங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, அது யாரோ வந்து குரூப்பில் கொடுத்தாங்கன்னா அதை அப்படியே பாஸ் பண்ணி விட்டுருவாங்க. நீங்கள் தமிழுக்கு செய்ததாக இருந்தால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ அவ்வளோ செம்மொழி மாநாடுங்கிறத எதுக்காக பண்ணாருன்னா, அது நீங்கள் குறிப்பிட்டதுனால சொல்லிடுறேன்.
ம்.
IATRங்கிறது International Association of Tamil Research, உலக தமிழாராய்ச்சி மன்றம். இது தனிநாயகம் அடிகளார் அவர்கள் உருவாக்குனது. மலேசியாவில் தலைமையகமாக கொண்டு அங்கே உருவாக்குனது. அது 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை உலக தமிழாராய்ச்சி மாநாடு நடத்தணும் அப்படிங்கிறதுக்கு 2 ஆண்டுகள் எடுத்துப்பாங்க. எல்லா நாட்டையும் சேர்ந்த மக்கள் எல்லாம் சேர்த்து தொடர்ந்து ஆலோசனை செஞ்சு எடுப்பாங்க. கடந்த முறை மலேசியாவில் நடைபெற்றது, நானும் போயிருந்தேன். நான் இதில் இந்த உலக தமிழாராய்ச்சி மாநாட்டை வந்து எம்ஜிஆர் அவர்கள் தலைமையில் நடந்துருச்சு, செல்வி ஜெயலலிதா அவர்கள் தலைமையில் நடந்துச்சு, முன்னதாக அண்ணா அவர்கள் தலைமையில் நடந்துச்சு. அடுத்ததாக கலைஞர் தான். கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, உலக தமிழாராய்ச்சி மாநாடு நடத்துப்பா, நான் தலைமை தாங்கிறேன் அப்படின்றார். அப்போ வந்து இருந்தவர் ஜப்பானியர் வந்து தலைவராக இருந்தார், நுபுருன்னு நினைக்கிற அவர் பேர். அவர் வந்து தமிழ் ஆராய்ச்சியாளர், அருமையாக தமிழ் பேசுவார். அவர் தான் தலைவர் அதுக்கு அந்த உலக தமிழ் ஆராய்ச்சி மன்றத்துக்கு. அப்போ அவர் என்ன சொல்லிட்டார், இல்லை இல்லைங்க, 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் நடத்த முடியும், நீங்கள் நினச்ச உடனே வந்து அரசியல் காரணங்களுக்காக உடனே நடத்த முடியாதுன்னு மறுத்துறாரு. உடனே கலைஞர் கோவம் வந்து அவன் என்ன நடத்துறது, நம்ம நடத்த முடியாது, நான் நடத்துனது தான் செம்மொழி மாநாடு. உலகத்தமிழ் ஆராய்ச்சி அந்த மாநாட்டினுடைய தொடரில் தன்னுடைய பெயர் இல்லைன்னா நான் தனியாக ஒரு மாநாட்டை உருவாக்குறேன்னு சொல்லி செம்மொழி மாநாடு பண்ண, செம்மொழி மாநாட்டில் என்ன நடந்தது, பூரா அவங்க குடும்பத்தினரே வைத்துக்கொண்டு துதிபாடுனாங்க அப்படிங்கிறது அது அவர்களுக்கு தான் நெகட்டிவாக போயிருக்கு இன்னைக்கு வரைக்கும். அப்போ நீங்கள் தமிழுக்கு என்ன செஞ்சீங்க? சரி, இவ்வளோலாம் வேண்டாம், பக்கத்தில் இங்கேருந்து 30 கிலோமீட்டர் ராமேஸ்வரத்துலேருந்து இலங்கை இல்லைங்களா, 1,46,666 பேர் காணாமல் அடிக்கப்பட்டிருக்கிறார்கள் இது வரைக்கும் அப்படின்னு அம்னெஸ்டி இன்டர்நேஷனல் உள்ளிட்ட நிறுவனங்கள் சொல்லுது. இறுதிப் போரில் மட்டும் 1.5 லட்சம் பேர் கொல்லப்பட்டார்கள் சொல்லுது. அவர்கள் யாரும் ஆயுதம் ஏந்தியவர்கள் அல்ல. நீங்கள் துப்பாக்கி தூக்கணும்னு வந்து துப்பாக்கி சுட்டுக்கோ அடிச்சுக்கோ போய்க்கோ அது வேற. துப்பாக்கி ஏந்தாத, எந்த ஆயுதம் ஏந்தாத அப்பாவி மக்கள் இருந்தாங்கல்ல, அந்த முள்ளிவாய்க்கால் வரைக்கும் கொண்டு போய் வச்சு 1.5 லட்சம் பேர் பக்கமாக கொன்னாங்க இல்லையா? அப்போ நீங்கள் வந்து தமிழுக்காக என்ன செய்தீங்க? அங்கே ஒரு உண்ணாவிரதம், காலையில் உணவுக்கு மதிய உணவுக்கு இடையில ஒரு உண்ணாவிரதம் ஒன்று நடத்தி அதை நீர்த்து போகத்தானே செஞ்சீங்க. ஜல்லிக்கட்டுக்கு எத்தனை பேர் நின்னாம 3 நாட்கள் உறைந்து போனதா தமிழ்நாடு? அப்படி எனக்கு உறைந்து போயிருந்ததுன்னா ஒரு உயிர் அங்கே போயிருக்குமா? இப்போ நீங்கள் தமிழுக்கு என்ன செஞ்சீங்கன்னு சொல்லி என்ன சொல்கிறீங்க நீங்கள்? பெயர் பலகைகளை தமிழ் கிடையாது. காஞ்சிபுரத்தில் ஒரு 6 மாதங்களுக்கு முன்பு நடந்தது. அங்கே ஒரு 3 தோழர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, தமிழில் பெயர் எழுத வேண்டும்னு ஒரு சின்னதாக போயிட்டு இந்த ரோட்டில் பேரிகேட் வச்சிருப்பாங்களே போலீஸ்காரங்க, அதில் ஒரு ஆங்கில எழுத்தை அழிச்சிட்டார். உடனே பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்து விட்டார்கள் போட்டு ரிமாண்ட் பண்ணி 35 நாள் உள்ள தள்ளிட்டாங்க, தமிழில் எழுதுன்னு சொன்னதுக்காக. அப்புறம் நீங்கள் என்ன தமிழுக்கு நல்லது செஞ்சுன்னு சொல்லி சொல்கிறீங்க? தமிழர்களுக்கு வந்து இப்போ நீங்கள் வந்து மீனவர் பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கலாம். மீனவர் பிரச்சனை கச்சத்தீவுங்கிறது தமிழ்நாட்டுக்கும் இலங்கையில் உள்ள தமிழர்களுக்கும் 2 பேருக்கு தான் அது அதில் வந்து பயன்படுது. சிங்களவர்களுக்கு பயன்படுறது இல்லை அது. ஏன்னா சிங்கள பகுதியிலே இல்லை அது, அங்கே இருக்கக்கூடிய தமிழர் பகுதியில் தான் இருக்குது. இந்த பக்கம் நம்ம இங்கே தமிழ் இந்தியாவில் கூடிய தமிழர் பகுதியில் தான் கச்சத்தீவு நடுவில் இருக்குது. அது தாரை வார்த்தைங்க இல்லை. இல்லை இன்னைக்கு இந்த பிரச்சனை வந்திருக்குமா? அப்போ நீங்கள் அங்கே என்ன பிரச்சனை? 2 மீனவர்களும் தமிழர்கள் தானே, உட்கார வச்சு பேசி அப்பா நீங்களே ஒரு முடிவுக்கு வந்துப்பாங்க, இந்த பிரச்சனையோட முடிவுன்னு சொல்லலாமே. அது ஏன் தமிழ்நாடு அரசு இல்லை? இன்னைக்கு ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தில் போன 8ஆம் தேதியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும், வர 8ஆம் தேதி வரைக்கும், நேற்று வரைக்கும் மாநாடு நடந்துட்டு இருக்கு ஜெனீவால. ஈழத்தமிழர்கள் வந்து போராடிட்டு இருக்காங்க. 2012ஆம் ஆண்டு அமெரிக்கா ஒரு தீர்மானத்தை கொண்டு வருது, இலங்கைக்கு எதிராக ஒரு தீர்மானம் கொண்டு வந்து, இலங்கை வந்து ஒரு சர்வதேச பொறிமுறை, இன்டர்நேஷனல் ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சியை வச்சு அங்கே நடந்த போர்க்குற்றங்கள், மனித படுகொலைகள், இனப்படுகொலை எல்லாம் வந்து எடுக்கணும்னு ஒரு தீர்மானம் வருது. அப்படியே கழுத தேய்ந்து கட்டெரும்பாக வருமாறு இந்த தீர்மானத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அங்கே தமிழர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, அது ஒரு டொமஸ்டிக் பிரச்சனை, அங்கே ஒரு பயங்கரவாதம் இருந்தது, பயங்கரவாதத்தை நீக்கிட்டாங்க, அங்கே தமிழர்களுக்கு ஒரு சிராய்ப்பு காயம் கூட இல்லைங்கிற மாதிரி தீர்மானம் வருது. ஏன் தமிழ்நாடு அரசு திமுகவை மூச்சே விடல?
போதாக்குறைக்கு இப்போ ஆட்சியில் வேற இருக்கிறாங்க.
அப்புறம் ஆட்சியில் இருக்கீங்க. இதுக்கு நீங்கள் ஒரு கட்டத்தில் வந்து நீங்கள் விடுதலை இயக்கத்தை எதிர்த்த செல்வி ஜெயலலிதா அவர்கள், அது வன்முறை வேண்டாம், பயங்கரவாதம் வேண்டாம் என்கிற அடிப்படையில் எதிர்த்த அவர்கள் ஒரு கட்டத்துக்கு பிறகு அங்கே நடந்தது இனப்படுகொலை தான், அங்கே ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும், ரெஃபரண்டம் கொண்டு வரணும்னு சட்டமன்றத்தை தீர்மானம் போட்டாங்க. அதெல்லாம் ஒரு ராஜீவ் படுகொலையில் ஒரு தலைக்குனிவு ஏற்பட்டிருந்தது. அது தமிழ்நாட்டில் வந்து அவர் கொல்லப்பட்டுட்டாரு, கொன்னவர்கள் வந்து ஈழத்தமிழர்களாக இருக்காங்க அவங்க அப்படின்னு ஒரு குற்ற உணர்ச்சி எல்லாத்துக்குமே இருந்தது. ஆனால் அது கடைசியில் வந்து பார்த்தா அந்த கைது செய்த 7 பேர் வந்து அவர்கள் குற்றவாளிகள், அவர்கள் நேரடி குற்றவாளிகள் அல்ல அப்படிங்கிறது தெரிஞ்ச போது இதே செல்வி ஜெயலலிதா அவர்கள் திரு முருகன், திருமதி நளினி, திரு சாந்தன், திரு ராபர்ட் பயஸ், திரு பேரறிவாளன் சட்டமன்றத்தில் வாசிச்சாங்க.
இது எவ்வளோ பெரிய நோட் அது. நீங்கள் உலகமே நீங்கள் வந்து கொலையாளிகள் பண்ண வட இந்திய ஊடகங்கள்லாம் இவங்களை கொலையாளிகள், இவங்க தான் போய் ராஜீவ்காந்தி கொலை பண்ண மாதிரி எழுதிட்டு இருக்கும்போது அதனுடைய எவ்வளோ நுட்பமாக அவர் வந்து அந்த திரு போட்டு பேசினாங்க. அப்போது இது அவங்கள தான் அவங்களை பாப்பாத்தின்னாங்க. அவங்க யார் இவர்கள் பார்ப்பாத்தி பார்ப்பனர் என்று சொல்கிறார்களோ அவர்கள் தமிழுக்கு செய்தது போல நீங்கள் ஏன் தமிழ் வாழ்க என்று சொல்லி தமிழுக்காகவே வாழக்கூடிய நீங்க ஏன் செய்யல?
ஓகே, இந்த பெயர் மாற்றுதல், இந்த விவகாரம் மக்கள் மத்தியில ஒரு பெரிய பிரச்சனையாக எதுவும் வெடிக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? உருவாகுமா?
இல்லை, நீங்க எப்படின்னா இது இதில் எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்கல்ல, திமுக எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு, அவ்வளோதான். அது வந்து மக்கள் வெளிப்படையாக இப்போ சீமான் அவர்கள் வெளிப்படையாக அறிக்கை விட்டுட்டார் அவர். இது போன்ற ஒவ்வொருத்தரும் நாளைக்கு கேட்க ஆரம்பிப்பாங்கல்ல. நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் ஏன் அது வந்து ஜிடின்னு மட்டும் வைங்க பேர், ஜிடி பாலம் வைக்க வேண்டியது தானே. அது எதுக்கு gd naiduங்கிறது? அது படித்து வாங்கின பட்டமான்னு கேட்க தோணுது இல்லை. அப்போது எதற்காக அப்போ நீங்கள் எங்கே சாதியை ஒழிச்சிங்க? சாதி ஒழித்த சுபவீரபாண்டியன் ஐயாவெல்லாம் சொல்லுவாங்க, சாதி ஒழித்த தமிழர்களே திராவிடர்கள்னாரு. ஒழிச்சா தானே நீங்கள் திராவிடர் ஆகிறதுக்கு இல்லையா? அது என்ன சாதி ஒழித்த தமிழ்? ஏன் சாதி ஒழிச்சவன் தமிழனாவே இருக்கக்கூடாதா? சாதி ஒழித்த தமிழர்கள் ஏன் திராவிடர் ஆகணும்? ஆம்பளை எதுக்கு பொம்பளையா மாறணும்? ஆம்பளை ஆம்பளையாவே இருக்கட்டும், பொம்பளை பொம்பளையா இருந்துட்டு போட்டுங்க இல்லைங்களா? அப்போ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இத்தனையும் இவர்கள் வந்து வெளியில பேசுறது ஒன்று, நடக்கிறது ஒன்றா இருந்திருக்கிறத இன்னைக்கு அவங்க எக்ஸ்போஸ் ஆயிருக்காங்கன்னு நான் பார்க்குறேன். நான்
ஓகே, என்சிஆர்பி ரிப்போர்ட் ஒன்று சமூக வலைதளங்களில் கொஞ்சம் சர்க்குலேட் பண்ணப்பட்டு வருது. அந்த என்சிஆர்பி ரிப்போர்ட்டின் படி வந்து குழந்தைகளுக்கு எதிரான அந்த குற்றங்கள் எந்த அளவுக்கு அதிகரிச்சிருக்கு, விவசாயிகள் எந்த அளவுக்கு தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க, போக்சோ கேசஸ் எவ்வளோ அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து ஒரு லிஸ்ட் அவுட் வந்திருக்கு.
ம்
நான் அதை கொஞ்சம் டீட்டெயிலாகவும் சொல்லிடுறேன்.
ம்
200 இப்போ இந்த திமுக ஆட்சியில் தான் அதை எடுத்து இப்போ இது பண்ணியிருக்கிறாங்க.
4.5 ஆண்டுகள்.
217 குழந்தைகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க.
ம்
அதில் 7 பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை கொலைகளும் அதில் அடங்குது அப்படின்றாங்க. ஒரு வருஷத்துக்கு 67 குழந்தைகள் படுகொலை செய்யப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதாவது தமிழ்நாட்டில் 2023வது வருஷத்துல மட்டும் 67 குழந்தைகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதுல 2 பாலியல் வன்கொடுமை அப்படின்றாங்க. தற்கொலை விகிதத்துல வந்து தமிழ்நாடு வந்து டபுள் டிஜிட்ல போயிட்டு இருக்கு. அதாவது தேசிய விகிதாச்சாரத்தோட கம்பேர் பண்ண தேசிய விகிதாச்சாரம் எவ்வளோ இருக்கோ அதை விட ட்வைஸ்ல இருக்கு தமிழ்நாட்டினுடைய விகிதாச்சாரம் அப்படின்றாங்க. அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அப்புறம் 3 வருஷத்துல வந்து 1968 விவசாயிகள் தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு டேட்டா சொல்றாங்க. 60.66% குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு அடுத்தடுத்து நிறைய ஒரு இன்னும் விஷயங்கள் இருக்கு. ஸோ இந்த அளவுக்கான என்சிஆர்பி ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் எந்த அளவுக்கு அதிகமாயிருக்குன்னு அட்ரஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்கல்ல.
இது எந்த அளவுக்கு சிவியர் இஷ்யூவாக போயிட்டு இருக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும்?
நிச்சயமாக நீங்கள் சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படையில் சாப்பாடு தண்ணி இல்லாட்டி கூட மக்கள் வாழ்ந்துருவாங்க. பெண் குழந்தைகளை வைத்திருக்கக்கூடிய பெற்றோர் இருப்பாங்க. பெண்கள் வெளியில் போயிட்டு நிம்மதியாக வீட்டுக்குள்ளே வரணும் அப்படிங்கிற இருக்கும். அவங்க போயிட்டு வர வரைக்கும் நல்லபடியாக வராங்களா அப்படிங்கிற இருக்கும். அந்த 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 ஒரு ஒரு எச்சரிக்கை உணர்வோடு தான் இருப்பாங்க.
ம்
அப்போது சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்குது அப்படின்னு இருந்தால் தான், அந்த நம்பிக்கை இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து குழந்தைய வீட்டில் விட்டுட்டு வேலைக்கு போவாங்க. பெற்றோர் வர்றதுக்கு முன்னாடியே குழந்தை பள்ளிக்கூடத்துலேருந்து வந்துடும், அது வீட்டில் தனியாக இருக்கும். அப்போ நீங்கள் காவல்துறையினரை வந்து தொடர்ந்து அங்கே ரோந்து போயிட்டுருக்காங்க, அங்கே வந்து நடமாட்டத்தை கண்காணிக்கிறாங்க, புதிய நபர்கள் யாராவது வந்தால் விசாரிக்கிறாங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு அதெல்லாம் தொடர்ச்சி நடந்தால் தான் அங்கே ஒரு பாதுகாப்பான அமைதியான ஒரு நாடு இருக்குன்னு பொருள். ஆனால் இங்கே நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஒட்டுமொத்த காவல்துறையை அரசையும் நம்ம குறை சொல்லக்கூடாது. அங்கங்கே இருக்கக்கூடியவர்கள் ஒரு அதிகாரிகள் அல்லது காவலர்கள் வந்து தங்கள் அதிகாரத்தை தங்கள் கையில் எடுத்துக்கிறாங்க. அந்த ஒரு பையனை கூட ஒரு கோயிலில் வந்து அடித்து பணிபுரிந்த பையனை அடித்தாங்க பார்த்தீங்களா, அது போன்று சிலர் செய்யக்கூடிய காரியங்கள், மடப்புரம், அப்போ இது போன்று செய்யக்கூடிய காரியங்கள் இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரசுக்கு தான் கெட்ட பேர் உண்டாக்கும், காவல்துறை தான் கெட்ட பேர் உண்டாக்கும்.
ம் மடப்புரம் இஷ்யூ.
அப்போ நீங்கள் அப்போ என்னென்னா அப்போ அங்கே பணியாற்றக்கூடிய அவங்களுக்கு வந்து இப்போ நம்ம முதலாளி வந்து ஸ்ட்ரிக்டானவருப்பா அப்படின்னா பயந்துட்டு நம்ம வேலை செய்வோம். முதலாளியே கண்டுக்க மாட்டாருப்பா, நான் பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்னா எப்படி இருக்கும்? ஸோ இந்த ஒரு மனநிலை வந்து பல இடங்களில் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதனுடைய வெளிப்பாடாக கூட இந்த குற்ற எண்ணிக்கைகள் கூடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் முழுக்க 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 அரசாங்கம் காவல்துறையினுடைய தலைமை செஞ்சதுன்னு நம்ம சொல்லலை.
ம்
ஆங்காங்கே இது போன்ற சில நிகழ்வுகள் நடப்பதற்கு இது போன்ற லூப் ஹோல்ஸு காரணமாக இருக்கலாமோ அப்படிங்கிறது இது அவங்க தான் ஆராயணும். பட் வெளியிலேருந்து பார்க்கும்போது இந்த பார்வையில நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதே போல் வந்து இங்கே நீங்கள் பள்ளிக்கூடங்களில் வந்து மொராலிட்டின்னு சொல்லக்கூடிய நீதி போதனைகள் அப்படிங்கிறது இப்போ சுத்தமாக இல்லை. நம்மெல்லாம் படித்த காலத்தில் இருந்திருக்கலாம். இல்லை இன்றைய இளையோருக்கு அதெல்லாம் தெரியுமானே தெரியல. ஆசிரியரையே வந்து குடிச்சிட்டு போய் பாட்டிலில் அடிக்க போகிறது, மண்டை உடைக்கிறதுன்னு இருக்குது. ரெண்டாவது, நீங்கள் அதிகபட்சமாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கஞ்சா மிட்டாய்கள் 5000 மிட்டாய் 6000 மிட்டாய் பள்ளிக்கூடத்து பக்கத்துலேயே எடுத்திருக்காங்கன்னு செய்திகளே வந்திருக்கு. கிட்டத்தட்ட 6-7 செய்திகள் நியூஸ் வந்திருக்கு. பள்ளிக்கூடங்களில் வந்து போதை மாத்திரைகள் அப்படின்னு. இந்த போதை பழக்கம் என்பது ஒரு பக்கம் மது, இன்னொரு புறம் இந்த போதை சாக்லேட்டுகள், இது எல்லாமே உங்களுக்கு வந்து நீங்கள் சட்டம் ஒழுங்கை சீர்கெடுவதற்கான அடிப்படையாக இருக்குது. அப்போ நீங்கள் எங்கிருந்து கட்டுப்படுத்த வேண்டியது இருக்குது இல்லைங்களா? இப்போ 18 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு மது இல்லைன்னு சொல்லுது. ஆனால் நீங்கள் வந்து 15 வயசு பையன்லாம் மது குடிச்சிட்டு இருக்கான். யாராவது கொஞ்சம் மூத்தவங்களை விட்டு வாங்கிட்டு வந்து குடிக்கிற அளவுக்கு இருக்குது. அப்போ நம்ம
பெண் குழந்தைகள் குடிக்கிறதும் வீடியோவா வருது, பள்ளி சீருடை அதுவும்.
ஆமாம், ஏன் முந்தானத்து, ஆமாம் முந்தானத்து ஒரு சென்னையில் ஒரு நட்சத்திர விடுதியில் அறை எடுத்து 18 பெண்கள் ரூம் போட்டு கஞ்சா அடிச்சிருக்காங்க சென்னையில்.
ம்
அவர்களை கைது செய்து கடைசியில் வந்து பெயிலில் கொண்டு விட்டுருக்காங்க. அப்போது இப்போ அப்போ எங்கே எந்த இடத்துல நம்ம எதை நோக்கி போயிட்டு இருக்குது தமிழ்நாடு இல்லைங்களா? அப்போ இது யார், இது 4.5 ஆண்டு காலத்தில் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் வருது.
அதுக்காக அதுக்கு அதிமுக ஆட்சியில் அப்படியே சுத்தமாக இருந்ததுன்னு நம்ம சொல்லலை. ஆனால் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இது வந்து இது போன்ற அடிப்படை நீங்கள் அப்போ மது, இந்த கஞ்சா உள்ளிட்ட போதைகள் இளையோர்களை வந்து ஈர்க்குது அல்லது அவர்களுக்கு கொடுக்கப்படுது. சரிங்களா? நீங்கள் அவைலபிள் இருந்தால் தானே நான் குடிப்பேன். நான் எனக்கெல்லாம் நினைவு இருக்கிறது, அன்றைக்கி எம்ஜிஆர் காலத்தில் வந்து கடாமார்க் சாராயமாக இருக்கும், கல் இருக்கும், ஊருக்கு வெளியில் இருக்கும். ஊருக்கு வெளியில் போயிட்டு குடிச்சிட்டு வந்து துண்டை மூடிட்டு போவாங்க குடிக்கிறவங்க. இப்போ குடிக்காதவன் தான் துண்டை மூடிட்டு போக வேண்டியதாக இருக்குது. ஒரு குற்ற உணர்ச்சி ஆயிருது. இல்லை குடிக்கிற வழக்கு இல்லையாப்பா, என்னப்பா நீ எல்லாம் தமிழ்நாட்டினுடைய சிட்டிசனே கிடையாதுங்கிற அளவுக்கு வந்துருச்சு இதில். அப்போ இதெல்லாம் தான் சமுதாயத்துக்குள்ள பாதிப்பை ஏற்படுத்துறது. அப்போ இதற்கிடையில் வந்து இந்த போதையை வந்து விற்கக்கூடியவர்கள், செய்யக்கூடியவர்கள், அவர்களுக்கு கையூட்டு, அவர்கள் கொடுக்கக்கூடிய கையூட்டு, அது கண்டும் காணாமல் போகக்கூடிய காவல்துறையா அப்படிலாம் மாறிச்சுன்னு வச்சுக்கலாம் அந்தந்த பகுதிகளில். இதெல்லாம் தான் உங்களுக்கு ஒட்டுமொத்தமாக குற்றம் எண்ணிக்கையில் வந்து சேரும்.
ம்.
இப்போ அப்போ அவங்க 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 இப்போ நீங்கள் பெரும்பான்மையான வந்து
ஒவ்வொரு தனி மனித தவறுகளும் இங்க ஒட்டுமொத்த சொசைட்டி பாதிக்கிற அளவுக்கு பெருசாகுது.
ஆமாம், நிச்சயமா ஒரு குடும்பத்தில் வந்து ஒருத்தர் இல்லைங்க, அவர் உடம்பு சலிப்புங்க, சாயந்தரம் வந்து கொஞ்சம் மது குடிச்சிட்டு படுத்துக்குவார் அப்படின்னா அது அந்த அவங்களால எந்த பிரச்சனையும் இல்லை. காலையில் எழுந்து திரும்ப வேலைக்கு போயிடுவாங்க, அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து காலையில் பள்ளிக்கூடத்துக்கு குடிச்சிட்டு போகிற அளவுக்கு இருக்கும்போது நீங்கள் எங்கே போய் படிப்பீங்க இல்லையா? ஸோ அப்போ இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா இந்த 4.5 ஆண்டுகளில் இந்த குற்றங்களில் ஈடுபடக்கூடிய அந்த குற்றவாளிகள் எல்லாம் பாருங்கள், அவர் மீது ஏற்கனவே 4 வழக்குகள் இருந்தன, ஏற்கனவே 5 முறை சிறைக்கு போனவர் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எல்லா பெரும்பான்மை 100க்கு 99 பேர்த்த எடுத்து பாருங்க. அப்போ அவங்களாம் யாரு, எங்க இருந்தாங்க? தடுப்பு காவலில் வைப்பது அப்படிங்கிற தடுப்பு காவல் எதுக்கு வருதுன்னா, இது போன்ற தொடர் குற்ற ஹேபிச்சுவல் அஃபெண்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய தொடர்ந்து குற்றத்தை மட்டுமே செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு தான் நீங்கள் தடுப்பு காவலில் போட்டு உள்ளேயே வச்சுட்டு இருப்பாங்க. வழக்கு மேலே வழக்கு போட்டு போட்டு சிறைக்குள்ளேயே வச்சுட்டு இருப்பாங்க திருந்துற வரைக்கும். நீங்கள் அவங்களை வெளியே விட்டால் என்ன ஆகும்? நீங்கள் பெயில் ஏதாவது கொடுத்து வெளியே விட்டு அது நான் அது அது அதாங்க அவங்க எங்கிருந்து வந்தாங்கிற ஒரு கேள்வி வருது இல்லைங்களா?
ஆனா இப்ப இப்படி வெளியே விடுறது அதிகமா இருக்கு. ம்.
நீங்கள் எடுத்து பாருங்க, குற்றச்செயல் ஈடுபட்டவங்க நீங்கள் எடுத்துக்காட்டால் நீங்கள் அண்ணா பல்கலைக்கழக அந்த மாணவி இல்லைங்களா, அந்த இடத்துல அவர் வந்து சாயந்தரம் பிரியாணி கடை பகலில் போய் திருடிட்டு இருந்திருக்காரு. அவர் பெரிய திருடுறங்க அவர் அப்படிங்கிற மாதிரி பெருமையாக சொல்லிக்கிறாங்க இல்லைங்களா? அப்போ எல்லா குற்றச்செயலுக்கு ஈடுபடக்கூடிய அந்த குற்றவாளிகள் பார்த்தீங்கன்னா அவங்க பின்னாடி பேக் ரெக்கார்டு எப்படி இருக்குன்னு பாருங்க. நான் வந்து இதுக்கு கற்பனையில் சொல்ல, எல்லாத்துக்குமே ஒரு வழக்கு, 2 வழக்கு, 3 வழக்கு, பல்வேறு அதே மாதிரி குற்றத்தை ஏற்கனவே செஞ்சிருக்காரு அப்படின்னு வருது. அப்போ அவங்களே எப்படி வெளியில் வந்தாங்க இல்லைங்களா?
ம்.
அப்போ அவர்களை திருத்துவதற்கான ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா? இதில் இவங்கெல்லாம் தானே உங்களுக்கு இப்போ ஒரு பக்கம் போதை, ஒரு பக்கம் இது போன்ற ஏற்கனவே குற்றச்செயலில் ஈடுபட்டவர்கள் நடமாட்டம். அப்போ இதெல்லாம் எப்படி வந்து காவல்துறைக்கு தானே கெட்ட பேர் வரும், அரசுக்கு தானே கெட்ட பேர் வரும் இல்லைங்களா? அதனுடைய விளைவாக தான் நான் இந்த இதை பார்க்கிறேன் நான். இது
ஓகே ஓகே. இதெல்லாம் தேர்தல் முடிவுகள்ல எதிரொலிக்க வாய்ப்பு இருக்கா?
நீங்கள் நிச்சயமாக நீங்கள் என்ன சொன்னால சாப்பாட்டுக்கு வழியிலாட்டி கூட மக்கள் கண்டுக்க மாட்டாங்க. சட்டம் ஒழுங்கு குறிப்பாக சரியில்லை, பெண்கள் போயிட்டு வந்து பத்திரமா வீடு திரும்ப முடியல, பெண் குழந்தைகளுக்கு என்ன ஆகுமோன்னு தெரியல.
ம்.
ரெண்டாவது வந்து இப்போ நீங்கள் அவங்க பயப்படுறது சமூக விரோதிகளை பார்த்து கூட பயப்படுறதில்ல. இந்த போதை பயன்படுத்தக்கூடியவங்க இருக்காங்க இல்லைங்களா, அவர்களுக்கு அவங்க என்ன செய்கிறாங்கன்னு தெரியாத சூழ்நிலை இருக்கும்போது நீங்கள் எப்படி செய்வீங்க?
ஒரு மது குடிச்சிருந்தா கூட அவங்களை வாடகை அடிச்சிடும், நமக்கு தெரிஞ்சுக்கலாம் ஒரு மது குடிச்சிருப்பாருப்பா அப்படின்னு நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கலாம். இந்த போதை பயன்படுத்தக்கூடிய எந்த வாசமும் அடிக்காது. ஆனால் அவன் செயல்பாடுகள் மது குடித்தவனோட 10 மடங்கு அதிகமாக இருக்கும்போது அவன் எப்போ என்ன செய்வான்னு தெரியாது நீங்கள், இல்லைங்களா? அப்போ நம்ம எப்படி பாதுகாப்பாக இருப்பது அப்படிங்கிற அந்த பயம் வரும்போது தேர்தலில் பிரதிபலிக்கும். அது மிக கவனமாக கையாளணும். அரசாங்கம் வந்து அதுக்கு உறுதி கொடுக்கணும். இல்லை இல்லை நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை, நீங்கள் அங்கங்கே நடந்தால் கூட நீ நடக்காத மாதிரி நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அந்த நம்பிக்கையை மக்களுக்கு ஊட்டணும். அதுபோல் செயல்படணும்.
அதுதான் நமக்கு செயல்பட்டா நம்பிக்கை வந்துடும்.
ஆமாம், செயல்படணும்.
செயல்படும்.
காவல்துறைக்குள்ள போய் நீங்கள் புகார் கொடுக்க போயிட்டு வந்தோம்னா இந்த 4.5 ஆண்டுகளை வந்து பார்த்தீங்கன்னா யார் புகார் கொடுக்குறாங்க அவங்களே குற்றவாளியாக்கப்படுறாங்க. பல இன்சிடென்ட்ல பார்த்துருக்கோம் நம்ம. புகார் கொடுக்குறியா, நீ தான் ஏன் குற்றவாளிங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு அரசுக்கு எதிரான ஒரு மனநிலையை உருவாக்கி இருக்கு அப்படிங்கிறது தான் நடைமுறை நிலவரம். அது கேட்பதற்கு அவங்களுக்கு கசக்கலாம், ஆனால் உண்மை இதுதானே. அதுதான் நம்ம சொல்கிறோம். அது சரிப்படுத்திக்கணும்னு தான் நம்ம கேட்டுக்கிறோம் நம்ம.
இந்த கருத்துக்களை எல்லாம் மக்கள் மத்தியில் வச்சிருவோம். தற்போது வரைக்கும் பல்வேறு விவகாரங்கள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.